Welcome to Ammavin Lifestyle channel. இப்போ நம்ம mutton soup செய்ய போகிறோம். இப்போ நம்ம 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். அதில் கறி பீசஸும் எலும்பும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு 1 டம்ளர் தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விசில் விட்டுறணும். என்னோடய குக்கருக்கு ஒரு 4 விசில் விட்டால் போதும், கறி நல்லா வெந்துடும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்தளவுக்கு உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுடணும். பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணி கருவேப்பிலை பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடணும். அதில் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும், கல் உப்பு. இப்போ கறி விசில் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வேக வச்சுருக்கிற மட்டனை அதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கணும். இது நம்ம வைக்கிறது வந்து சூப்பு, அதனால் தண்ணியாக இருந்தால் மட்டும்தான் இட்லிக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4-5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். எவ்வளோ குழம்பு வேணுமோ நம்ம அவ்வளோ வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன் அதில் நான். எதுலேயுமே தனி மிளகாத்தூள் நிறையா ஆட் பண்ணி செய்ய மாட்டேன், டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். அதனால் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பூண்டு மிளகுத்தூள் தட்டி அதில் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் 2 முழு பூண்டு அளவுக்கு நல்லா தோலோடு தட்டி வச்சுருக்கேன். நல்லா நசுக்கிட்டு குழம்புல போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதித்த உடனே கொத்தமல்லி மேலே தூவி இறக்கிடலாம்.